இந்த வீடியோ பார்க்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னடா ஃபஸ்ட் எடுத்தோம் நன்றி சொல்கிறாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இந்த ரோட் சைடில் ஒரு வண்டி நிற்கி பார்த்தீங்களா, அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வண்டின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வண்டியோட ஜாயின் பண்ணியிருக்க ஆளும் ஸ்பெஷல் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ புது புது மாடல் வண்டி எல்லாமே வருது, அதை வச்சு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இந்த வண்டியை வச்சும் இப்போ வரைக்கும் ரன் பண்ணி ஃபேமிலியை கொண்டு முன்னோட்டு கொண்டு போய்க்கிருக்க ஒரு ஆளோட கதையை தான் பார்க்க போகிறோம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், முழு வீடியோ பாருங்கள், அப்போ தான் அது யாருன்னு தெரியும். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம் அவர் யார் அப்படின்னு. இல்லை வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இவரை பற்றி தாங்க நான் சொல்ல போகிறேன். அடியில் விட்டுருங்க, நான் உள்ளே போட்டேன். இரு சாக்கடை வைக்கிறாருங்க, வாங்கிட்டு வந்த வியாபாரத்தையும் வைக்கிறாரு. திரும்பவும் போகிறாருங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து எங்கே போகிறாருன்னு. வேற இருந்தால் எடுத்துட்டா நான் போட்டுக்கிட்டேன். முதல்ல வச்சு இரும்பு மாதிரியே கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாரு. திரும்ப அங்கேருந்து வர்றாரு, என்னமோ கையில் கொண்டு வர்றாருங்க. என்னென்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். கேட்டை திறக்காரு. ஆஹா, கையில் கொண்டு வந்தது கார்போர்டு பெட்டியா? ஓகே, வண்டிக்கிட்ட கொண்டு வராரு. அவ்வளோதான் நம்ம இல்லை வந்து போடுறாரு. திரும்ப போகிறாரு. கையில் பேப்பரும் ஒரு டைம் பீஸும் கொண்டு வராரு. மருது வண்டி வியாபார வீடியோ இன்னைக்கு. என்ன மருது டைம்ஸ் நல்லா இருக்கும் மருது, சூப்பராக இருக்கும் மருது. அதை வை நம்ம செக் பண்ணி பார்ப்போனே. என்னண்ணா நீங்கள் வாட்டில் பேசிகிட்டே இருக்கீங்க, அந்த அண்ணன் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாரு. அவராக வர்றாரு, திடீர்னு பார்க்கல இப்போ டைம் பீஸ் வைக்கிறாரு, பேப்பரை போடுறாரு, சாக்கெல்லாம் எடுத்து அவராக எடுத்து எடுத்து கோவத்தில் எடுத்து வைக்கிறாரா அண்ணா, எதுவும் கோவப்படுறாரா அப்படின்னு நிறையா பேர் நினைப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நான் வந்து வீடியோ எடுக்கிறனால மருது வண்டின்னு வண்டி வந்து எல்லா வியாபாரத்தையும் எடுத்து வச்சுருக்காப்புல. சரிங்களா, வேறு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாக்கு கீழே இருக்குது, அதை நேராக ஆக்குதாப்புல. திரும்ப எங்கிட்ட போகிறாப்புல. ஏன்னா நம்ம வந்து நமக்கு வந்து வியாபாரம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த வந்து கேட்டை அடைச்சி போட்டு போயிடும். ஏன்னா பிள்ளை நாளை பின்ன நமக்கு தர மாட்டாங்க, கேட்டை திறந்து விட்டு போயிருங்க அப்படின்னு யாரும் சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி கேட்டெல்லாம் அடைச்சி வச்சுட்டு வண்டிக்கிட்ட வந்து வண்டி எடுக்கிறாப்புல. பட் நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம், ஏன் ரவினா நீங்கள் வந்து வண்டி எடுக்க மாட்டீங்க, அந்த அண்ணன் வந்து பாவம் வியாபாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு இந்த வண்டி இழுத்துட்டு தள்ளிக்கிட்டே போகிறாரே அப்படின்னு நினைப்பீங்க நிறையா பேர். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வீடியோ எடுக்கிறனால மருது வண்டி தெரியும், சரி நான் வீடியோ எடுத்துருக்காப்புல அதனால் நம்மளே வண்டி எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி போகிறாப்புல. ஏன் அந்த அண்ணன் முகமே காமிக்காமல் அங்கிட்டாம பார்த்துட்டே போகிறாரு அப்படின்னு நிறையா பேர் டவுட் இருக்கும். ரெண்டு ரோடு பிரியுதுங்க. ஃபஸ்ட்டு வீடு தான் நாங்கள் வியாபாரம் எடுத்த வீடு. அந்த ரெண்டு ரோட்டில் வந்து நம்ம முன்னாடி தள்ளிட்டு போக வச்சுக்கோங்க, நம்ம பேக் ஆயிரும். அப்போ இந்த முன்னாடி உள்ள இது வந்து ரோட்டுக்கு போகும்போது அங்கிட்டு இங்கிட்டு வரது ஆளுக்கு தெரியாது. அப்போ வண்டி இதில் தட்டிருமோ அப்படிங்கிறதுக்காக வேண்டி, ஏன்னா அது ஸ்பீடாக வண்டி வரும், நம்ம போய் தட்டிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி முன்னாடி போயிட்டு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டு நேராக மருது வண்டி நார்மல், அதாவது வண்டி எப்படி முன்னாடி விட்டு பின்னாடி ஓட்டிகிட்டு இருப்போம் அந்த மாதிரி ஓட்டிகிட்டு போகிறாப்புல. துட்டு 5 பைசா கூட வாங்கலையா மருது இந்த வியாபாரத்துக்கு? வாங்கலைண்ணே. இந்த வியாபாரத்துக்கு எவ்வளோ மருந்து கொடுத்த அப்படின்னு சும்மாட்டம் கேட்டேங்க. அதுக்கு அவரெல்லாம் காசுலாம் வாங்க மாட்டார் ரவி, பாவம்னு சொல்லி கொடுப்பாரு. ஆனால் நான் மனசு கேட்க மாட்டாமல் ஊர்லேருந்து வரும்போது நம்ம நிலக்கடலை இருக்குது, அதுதான் வாங்கிட்டு வந்து அவருக்கு கொடுப்பேன். அவருக்கு ஒரு சந்தோஷம். வேண்டாம்னு சொல்லுவார், நான் வலுக்கட்டாயமாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன்.
வெற்றிகரமாக அடுத்த வீடு வந்தாச்சுங்க. பார்க்கலாம் இந்த வீட்டில் என்ன வியாபாரம் கிடைக்கி, மருது வண்டியில் கொண்டு வந்து என்ன வியாபாரம் போட போகிறாப்புலன்னு பொறுத்து வந்து பார்ப்போங்க. பரவாயில்லங்க, ரெண்டு சாக்கு வியாபாரம் நிறையா கிடச்சிருக்கு. வந்து வைக்கிறாப்புல. இன்னொரு சாக்கு வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறாப்புலன்னு பார்க்க திரும்ப ரிட்டர்ன் போகிறாப்புல. இன்னும் நிறைய வியாபாரம் கிடச்சிருக்கோ. ஓகே, அதையும் நம்ம பார்ப்போம். வந்தால் வந்துருச்சு. என்ன வியாபாரம்? ஒரு அலுமினிய சட்டி, கொஞ்சம் பிளாஸ்டிக் மாதிரி ஏதோ இருக்குது பையில், கொஞ்சம் கவர்லேயும் கொஞ்சம் பிளாஸ்டிக், அதை போட்டாச்சு. திரும்ப ரிட்டர்ன் போயிட்டு வந்தாச்சு வேகமாக. கொஞ்சம் பெட்டி மாதிரி ஏதோ பிளாஸ்டிக் கொண்டு வந்து வைக்கிறாப்புல. வண்டிக்கிட்ட அப்படியே வர்றாப்புல. வந்து சாக்கு எடுக்கிறாப்புல. மொதல் வச்ச சாக்கு அதை எதுக்கு எடுக்கிறாப்புலன்னு தெரில. ஓ, பேப்பர் எடுக்கிறாப்புல. கொஞ்சம் கார்போர்டு எதுவும் எடுத்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து இதில் வைக்கோல் புல் எல்லாமே கிடக்குங்க. அந்த கார்போர்டு எல்லாம் பெருக்கிட்டே இருக்காப்புல. சரி பார்ப்போம் என்ன செய்கிறாப்புலன்னு பார்ப்போம். ஆமாம், இழுத்து கொண்டு போகிறாப்புல.
வைக்கோல் புல்.
அங்கிட்டு போய் வச்சாச்சு. வச்சுட்டு பாவம் குனிய கூட முடியலன்னு நினைக்க மருதுக்கு. ஐயோ பாவம், என்ன மருது இடுப்பு வலியா என்னன்னு தெரியல. சரி பாப்போம் வெயிட் பண்ணி. எல்லாம் கார்போர்டெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அடிக்கடிக்க வச்சுக்கிட்டு இருக்காப்புல ஓரத்தில். பார்ப்போம். ஆமாம், அதான் வேகமாக முடிஞ்சிருச்சு. அந்த மெதுவாக எந்திக்காப்புல, எந்திக்க மாட்டாப்புல, எந்திக்காப்புல குனிஞ்சு இடுப்பு வலி இவளுக்கு. திரும்ப அந்த சாக்கில் கிட்ட போகிறாப்புல. அந்த ஒரு அலுமினியம் ஸ்டீல் பாத்திரத்தை எடுத்து போடுறாப்புல. அந்த பிளாஸ்டிக் எடுத்து வண்டிக்குள்ளே போடுறாப்புல. பொறுத்திருந்து பொறுத்திருந்து ஒன்று ஒன்றா என்றைக்கு எடுத்து போடணும்னு சொல்லி கோவத்தில் எடுத்து தட்டி விட்டாப்புல. சரி நம்ம என்ன வியாபாரம் கிடக்கு நம்மளும் பார்ப்போம்னு பார்த்தா வெறும் பிளாஸ்டிக் தண்ணி குப்பி. அதில் ஒரு பிளாஸ்டிக் ஒரு கார் அது கிடந்திருக்கு. அதை எடுத்து மாத்துறாப்புல. என்னன்னு தெரில, பார்ப்போம் வெயிட் பண்ணி. அடுத்து இன்னொரு சாக்கு எடுக்கிறாப்புல. இந்த சாக்கெல்லாம் தள்ளி விட்டுட்டு அங்கிட்டு போ அப்படின்னு தள்ளி விட்டுட்டு ஏதோ சாக்கு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. பாப்போம் வெயிட் பண்ணுங்கள். ஓ, அலுமினிய சட்டி தூக்கி போட்டாச்சு. என்னடா திரும்ப பிளாஸ்டிக் பாட்டில் தட்டின பாட்டில் பூரா பெருகிட்டு இருக்காப்புல. ஏதோ வண்டி கொஞ்சம் அதில் வேறு முன்னாடி ஒரு டைம் பீஸ் வேறு நின்றுட்டு இருக்கா. எல்லோரும் மணி பார்க்கட்டும்னு எல்லாம் வேகமாக கொஞ்சம் இடம் ஒதுங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
கட்டுட்டா காரோட.
ஓகே, வேலை முடியுது போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த வேலை முடிஞ்சுங்க. முடிச்சு நம்ம அதான் எல்லோரும் நேரம் ஆக்கியாச்சு. வண்டியை பிடிச்சி இழுத்து ரோட்டில் நேராக்குறாப்புல. நேராக்கிட்டு அவங்க அடுத்த வீடு போகலாம் அப்படின்ட்டு தள்ளிக்கிட்டே போகிறாப்புல. முன்னாடி டைம் எல்லோரும் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு தள்ளிக்கிட்டே போகிறாப்புல பிளாஸ்டிக் குப்பி வச்சு. அடுத்து ஒரு ஆள் சைக்கிள் நிற்க ஆள்கிட்ட பேசி இருக்காப்புல. திரும்பி பைக்கில் கை விட்டு எடுக்கிறாப்புல. திரும்ப வாங்குறாப்புல, என்னமோ வாங்குறாப்புல. திரும்ப வாங்கிட்டு அது என்னடா இப்போ வாங்குறாப்புல கொடுக்குறாப்புலன்னு போய் பார்த்தா நீங்களும் வாங்க. லாட்ரி இங்கே கேரளா லாட்ரி எடுத்துருக்காப்புல. இதெல்லாம் ஒரு 500 1000 அடிக்கட்டும் அப்படின்னு நினச்சி வாங்கி வச்சுருக்காப்புல. சரி பார்க்கலாம், நீ வீடியோ விட மாட்ட வா அப்படின்னு கூப்பிட்டு போகிறாப்புல இனிய. சரி வா பின்னாடியே வா, நீ வீடியோ எடுத்துகிட்டே வா அப்படின்ட்டு போகிறாப்புலங்க. நானும் வரேன், நீங்களும் பாருங்கள். ரெண்டு பேரும் உட்காந்து இருக்காங்க. மருதுவண்டி கன்னத்தில் கை வச்சிருக்காப்புல. ஏன்னா டீ சொல்லிட்டு இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் டீயை காணுமே அப்படின்னு உட்காந்து இருக்காப்புல. உனக்கு ஒரு வேலை இல்லை, நீ வீடியோ எடுத்துகிட்டே இருக்க, சரி எடு பார்ப்போம் அப்படின்னு டீக்காக வெயிட் பண்ணியிருக்கோம். டீ குடிச்சிட்டு போகிறதுக்காக வேண்டி. அதான் கிடச்சா மருது ஒரு கொடையா?
ஒரு கொடையை வேற என்னது கீழே ஒரு கம்பி மாதிரி கிடந்துச்சுங்க. அதை குனிஞ்சு எடுத்துகிட்டு இதை பார்த்துட்டு சரி வண்டியில் போடு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போட போகிறப்பல மருது வண்டி போடுங்க. தட்டு அடுத்தட்டு பார்க்கலாங்க. சாக்கில் என்ன வரம் கிடக்குன்னு. 5 குப்பி ஒரு இது சன் ப்ளஸ் இல்லையா? ஆமாங்க, குப்பி எண்ணியாச்சு. சாக்கு மடிச்சு வை. எல்லோரும் நினைப்பீங்க என்ன ரவி அண்ணா வாபுன்னு கூப்பிட்றீங்களே, அந்த அண்ணா உங்கள் ஏஜ் அப்படின்னு நினைப்பீங்க. என்னோட 4-5 வருஷத்துக்கு மூத்தவங்க. கொடை மழை பெஞ்சா பிடிச்சிக்கலாம். இருந்தாலும் அவங்க நாங்கள் ஃப்ரெண்டாக பழகினால அப்படி கூப்பிட்டுக்கூடாது. ஓகேவா? வேறு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. மருது அந்த குடை நல்ல குடை என்ன விரித்து பாரு மருது, தெரியும். பார்த்தா நல்ல குடை மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் விரித்து பாரு. என்ன விரிக்க முடியலையா? வர மாட்டேங்குன்னு எனக்கு. ஐயோ, நல்ல குடை இல்லைல்ல. சரி வரட்ட விடு, மடக்கி உள்ளே வை.
திறக்க முடியல.
நல்ல உடனே ஏன் நமக்கு தர்றாங்கன்னு முன்னாடி சொறி வச்சிருவேன் மருது.
நல்ல உடனே உனக்கு தருவாங்களா மருது?
ஆ அப்படி தான் கொஞ்சம் நல்லா டைட்டாக சொறி, அப்போ தான் கார்போர்டு அங்கிட்டு விழவும் செய்யாது. சரியா? நான் குப்பி எடுத்து வச்சிட்டேன். போம்மா தள்ளு. பார்த்தா நான் வீடியோ எடுக்க முடியும் மருது, இல்லைன்னா வீடியோ எடுக்க முடியாது. ம் சரி சரியாச்சு. குப்பிலாம் விழாத மருது. அது எப்படி இவ்வளோ நேரம் ஆக்கிறப்போ நேரம் ஆக்கி தானே வச்சேன். சரி இருக்கட்டும். ம் வா போகலாமா? சேச்சி யாருன்னு கேட்டுச்சுல?
ம்.
என்ன சொன்னேன்?
தம்பி.
அதான் எனக்கு கேட்டுச்சுங்க. தமிழ் பேசுதோ?
ம்.
ஆ
ஆமாம்.
தள்ளு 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 தள்ளு. அதாவது எல்லோரும் நினைப்பாங்க வீடியோ பார்க்குறவங்க, அந்த அண்ணனை வந்து வண்டி தள்ள சொல்லிட்டு அந்த அண்ணன் தள்ளிக்கிட்டே போகும்போது நீங்கள் வீடியோ எடுத்துக்கிருக்கீங்க, பாவம் தானே அண்ணா அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நான் பாதி தூரம் வந்து எல்லாம் தள்ளி நான் கூடமாக ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு தான் வந்தேன். பட் மருது வண்டிக்கு வந்து வீடியோ எடுக்க தெரியாது. அதனால தான் மருது வண்டியை தள்ள சொல்லி நான் வீடியோ எடுத்திருக்கேன். வேறு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க, ஓகேங்களா? ஆமாங்க, ஒரு வழியாக வியாபாரத்தை முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. நல்ல அழகான காம்பவுண்டெல்லாம் இருக்குது. பாருங்கள், இது எங்கனுக்குள்ளே வந்திருக்கோம்னு. இந்த காம்பவுண்டு எங்கே உள்ள காம்பவுண்டு அப்படின்லாம் உங்கள்கிட்ட நான் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ரவி அண்ணா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், சொல்கிறேன், ஓகேங்களா? அங்கே டவுனுக்கிட்ட வந்தாச்சு. வண்டியை தள்ளிக்கிட்டு கடைக்கிட்ட போகிட்டு இருக்கோம். ஓகே, மருது வண்டி வியாபாரம் பார்க்குறப்ப அந்த கடைக்கிட்ட போகிறதுக்கு வந்து அந்த டவுன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டவுனில் தள்ளிக்கிட்டே போய்க்கிட்டு இருக்கோம். நானும் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். நல்ல வெயில் என்ன மருது, பதில் கேட்டாலும் அமைதியாக தான் பதில் சொல்லுவாப்புல. ஒரு வழியாக கடையை வந்து வண்டி நிப்பாட்டியாச்சுங்க. நல்ல வெயில், சரி நம்ம போவோம் அப்படின்னு போய்க்கிருக்காப்புல. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மருதோட ரூமுக்கு போகிற வழியில் போய்க்கிருக்காப்புல, மருது ரூமுக்கு. சரிங்களா? பாருங்கள், தொடர்ந்து பார்த்துட்டே இருங்கங்க எங்கே போகிறாப்புலன்னு. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாங்கள் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன் அண்டு மருதுபாண்டி. இந்த யாருன்னு ரவியானா கூட நிற்கிற அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னுடைய 25 வருஷ ஃப்ரெண்டு மருதுபாண்டி, எங்கள் ஊர் தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வியாபாரம் பார்க்குறாங்க.
அதாவது அன்றும் இன்றும் என்றும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் அப்படின்னா மருதுபாண்டி தான். ஏன்னா அமைதியான டைப், நம்மள மாதிரி வட வடன்னு பேசுகிறதாலும் கிடையாது. அமைதியாக இருப்பாப்புல. பிடிச்சா பேசுவாப்புல, பிடிக்காட்டா அவங்க வாட்டில் அமைதியாக இருந்துக்கூடாப்புல, இப்படி தலையை திரும்பிட்டு போயிடுவாப்புல. அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. என்ன ரவி நிற்க வச்சுட்டு என்னை கலாய் காமெடி பண்ணுறியா அப்படின்னு கூட நினப்பாப்புல மருதுபாண்டி. அதாங்க உண்மை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரவி அண்ணா அவங்க பின்னாடி ரொம்ப அழகாக இருக்குது குளம் அப்படின்னு நினைப்பாங்க. மருதுபாண்டி வந்து அதாவது இது வந்து மருதுபாண்டி வந்து இங்கே வியாபாரம் பார்க்குற பக்கத்தில் அந்த குளம் இருக்குது, கோயில் இருக்குது, கிருஷ்ணன் கோயில். அந்த குளம் தான் இது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்காக இங்கே வருவோம் எப்போயுமே. ஓகே, நான் எப்பயும் இல்லை, மருதுபாண்டி பெருமடா குளிக்கிறதுக்காக வியாபாரத்துக்கு போய்ட்டு இங்கே வருவாப்புல. அப்போ தான் நாங்களும் சரி இன்றைக்கி ஜாயின் பண்ணிக்கலாம்ட்டு நானும் குளிக்கிறதுக்காக வந்தோம். நிறையா பேர் கேட்பாங்க, ரவியண்ணா நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு, தேவிப்பட்டினம் அப்படின்னு கேட்பாங்க. தேவிப்பட்டினம் இல்லைங்க, நான் வந்து கேரளா வயநாடு. ஓகேவா? வயநாடுக்கு தான், கேரளாவுக்கு தான் வந்திருக்கோம். வயநாடுக்கு போகலை, நாங்கள் வந்து எர்ணாகுளம் வந்திருக்கோம். மருதுபாண்டி வியாபாரம் பார்க்குற பார்த்தீங்களா, அங்கே எர்ணாகுளம் வந்திருக்கோம். 2 நாள் இருந்துட்டு போகலாம்ட்டு இங்கே வந்தது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நீராடுறதுக்காக வந்திருக்கோம், சரிங்களா? நீங்கள் எல்லாருமே பாருங்கள். அதேமாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, மருதுபாண்டி அண்ணன் வந்து அந்த அண்ணா வந்து அமைதியாக இருக்காங்களே, ரொம்ப அமைதியான டைப்பு அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அவன்கிட்ட கூட சொல்லலை மருதுபாண்டிகிட்ட. இப்போ இயற்கையிலே ஒரு சைலண்ட் டைப்பு தாங்க மருதுபாண்டி. வட வடன்னு பேசுகிற மாதிரிலாம் கிடையாது. அதேமாதிரி யார்கிட்டையும் சண்டை போடுறதா, ஒரு பிடிச்சா பேசுவாப்புல, பிடிக்கலாம் அமைதியாக சைலண்டாக இருந்துக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் உள்ள மருதுபாண்டி. ஓகேவா? அடுத்து இது யாருன்னு பார்த்தா அது யார் ரவியன் அப்படிம்பாங்க. இது எங்கள் ஊருக்காரங்க தான் இங்கே வந்து இருக்காங்க. நானே இங்கே வந்து தான் பார்த்துருக்கேன், இங்கே தான் இருக்காங்க. எல்லோரும் வியாபாரத்துக்கு போய்ட்டு இப்போ குளிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். வியாபாரம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஒரு 2-3 மணிக்கெலாம் குளிச்சுட்டு போகலாம்ட்டு இங்கே வந்தது தான். எல்லாருமே இந்த குளந்தாங்க, இந்த பாருங்கள் குளத்தை நல்லா பார்த்துக்கோங்க எல்லாருமே. இவங்க குளிக்கிற
சுற்றியார காட்டு, குளம் ஃபுல்லாகவே காட்டு.
ஃபுல்லாக காமிக்கிறவா அந்த பாருங்கள், எல்லாருமே பாருங்கள். பார்த்தீங்களா, நல்ல அழகான குளங்க. நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு எர்ணாகுளம் வந்திருக்கோம். பட் 2 நாள் முடிஞ்சிருச்சு. நாங்கள் இன்றைக்கி வயநாடு கிளம்பணும். ரவியண்ணா நீங்கள் கேரளா போகும்போது பையன் சதீஷை கூட்டு போகல அப்படின்னு நினைவு நிறைய பேர் கேட்பாங்க. பட் சதீஷ் வரலங்க. சதீஷ்க்கு வந்து வேலை, அவங்களுக்கு வந்து ஏசி மெக்கானிக் படித்தப்ப அந்த வேலைக்கு நான் போகிறேன்ப்பா, உங்கள் கூட வரலப்பா, நான் இங்கேயே போகிறேன் அப்படின்னா. அப்படியே சரிப்பா ஐயா இப்போ நீங்கள் வேணால் பாரு அப்படின்னு சொல்லிட்டேன். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லைசன்ஸ் எடுக்கலை. அதனால் நான் அங்கே போய் வண்டி எடுக்கணும் என்னென்னு தெரியல. இல்லைன்னா யாராவது ஒரு வண்டி ஓட்டுற ஆளை யாராவது ஜாயின் பண்ண முடியுமா என்னென்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா நான் திரும்பவும் அதேமாதிரி வியாபாரத்தை தான் தூக்கிட்டு போக முடியும். வந்து வாங்கி வச்சுட்டு முதல்ல வியாபாரம் பார்த்தேன் பார்த்தீங்களா, 30 வருஷமாக வியாபாரம் பாத்திரம் கொண்டு போயிட்டு வியாபாரம் வீட்டில் வாங்கி வச்சுட்டு திரும்ப ஏற்றிட்டு வரோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி திரும்ப நான் அப்படி தான் போகணும், வியாபாரம் பார்ப்பேன்னு நான் ஒரு டவுட்டு அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் கடவுள் எப்படி வச்சுருப்பாருன்னு. குளிக்கிறக்கா வந்தேன், சரி பார்க்கல அம்மா அந்த குளத்தை வந்து எடுத்து விட்றப்ப அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு மருதுபாண்டி சொன்னாப்புல. சரி ஓகே இங்கே பேசி விட்றோம் அப்படின்னா பாருங்க குளத்தை எல்லாம் பாருங்கங்க. நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது குளம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு போட்டிருக்காங்க. ஏன்னா இல்லை நம்ம யாருமே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சுற்றி வர காம்பவுண்ட் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஏக்கர்கிட்ட இருக்கும் இந்த குளம். அவ்வளோ பெரிய குளம். ஓகேவா, நல்லா வச்சுருக்கேன். சரிங்க, பாருங்கள். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி 50,000 சப்ஸ்கிரைப் வந்துட்டால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போட்டுருவேன். நம்ம லைஃப் ஸ்டோரி வீடியோ எல்லாமே போட்டுருவேன். எல்லாருமே பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க, பாய் பாய் பாய். ஓகே, அவங்க குளிக்க போயிட்டா கிளம்பி போய் அங்கே போய்கிட்டு இருக்காங்க. நீ வீடியோ பேசிட்டு வா ரவி அப்படின்ட்டு தொடர்ந்து வீடியோ எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லாருமே. ஓகேங்களா? போமா மருது?
இது என்ன மரம் மாப்ள?
இது வாழை மரம்.
இது
எது வாழை மரம்?
இது அரச மரம்.
அரச மரமா? எப்படி இருக்கு? இலை ரொம்ப பொடியா இருக்கு.
ஆமாம்,
இந்த மாதிரி தான் வளர வளர்த்த பெருசாகும்.
இதெல்லாம் எப்படி 100 வருஷத்துக்கு முந்தின மரமா இருக்கும்?
இதா? ஆமாம், கூட இருக்கும்லண்ணே. எவ்வளோ ஒரு மரமாக இருக்குது.
மாரியம்மன் கோயிலில் ஊமே வச்ச மரம் சூப்பராக இருக்கா? அப்புறம் எனக்கு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருப்பாப்புல. அந்த பேர் சொல்லுது என்ன?
டீ குடிக்க டீ கடைக்கு வந்திருக்கவங்க ஆளை பாருங்க எப்படி உட்காந்துருக்கு. கன்னத்தில் கை வைக்க மட்டும் மருதுவாண்டி விட மாட்டாப்புல. மருது கன்னத்தில் கை வைக்க எது மருது? ஆமாம்,
<laughs>
நானும் தும்மி தான் பார்க்கேன், சிரிச்சு தான் பார்க்கேன், மருதுவாண்டி அசையாமல் இருக்காப்புல.
நானா? கே பாய்.
ஆமாங்க, நான் கேரளா வயநாடு கிளம்பிட்டேன். என்னை அனுப்பிவிடுறதுக்காக வேண்டி மருதுபாண்டி கை கட்டி நின்று இருக்காப்புல. அதுதான் டாட்டா போடக்காக நிற்கிறாப்புல. எனக்கு ஒரு 25 வருஷமா நல்ல ஒரு நண்பர் கிடைச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பெருமையோடு நான் கிளம்புறேன். நீங்கள் எல்லாரும் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படிப்பட்ட நண்பர் அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.